Hi everybody, ரசிகர்களை நெகிழ வைத்த superstar Rajinikanth Jailer 2 ஷூட்டிங்ல வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாது, யாரும் நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க, நன்றி. இப்போ சூப்பர் ஸ்டார் அவர்கள் Jailer 2 ஷூட்டிங்காக கேரளா போயிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். போனப்போ பார்த்தீங்கன்னாக்கா கமல் கூட இணையிறது உறுதி அப்படின்றத அவர் தெள்ள தெளிவாக உணர்த்தியிருந்தாரு. அதில் ரெட் ஜெயண்ட் மூவி தான் இந்த படத்தை எடுக்கிறாங்க அப்படின்றதையும் சொன்னாரு. இயக்குனர் ஒன்றும் தேர்வாகலை அப்படின்னு சொல்றாங்க. தலைவர் இப்போ Jailer 2 ஷூட்டிங்ல இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா பாலக்காட்டுல இப்போ ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஷூட்டிங் போயிட்டு இருக்குள்ள அங்க ஒரு வீடு ஃபேமிலின்னு நினைக்கிறேன். அவங்க அப்படியே பார்த்தீங்கன்னா தலைவரை பார்த்ததுமே தலைவா அப்படின்னு கத்திருக்காங்க. தலைவர் உடனே அந்த டோர் கண்ணாடியை இறக்கி அவங்களுக்கு கை குலுக்கி போயிருக்காரு. அந்த கை குலுக்கணுதும் அவர் அந்த ஒரு மகிழ்ச்சியில ஒரு நடனமும் ஆடி இருக்காரு. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை நினைச்சிருக்கேன் பாருங்க. அங்க பக்கத்துல 2-3 லேடிஸும் இருக்காங்க. அவர் போயிட்டு தலைவர் காரை நிறுத்தி கையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பியிருக்காரு. இதாங்க தலைவர். சில நடிகர்கள் இருக்காங்க, தன்னுடைய ரசிகர்கள் அவங்க மனுஷனாவே மதிக்கிறது கிடையாது, அது வேற விஷயம். அது மட்டும் இல்ல, அவங்க வந்தாங்கன்னா பவுன்சரை வச்சு தூக்கி வீசுறது, அது மட்டும் இல்ல மாநாடு என்ற பேர்ல அவங்கள கொன்னு குவிக்கிறது, இது போல நடத்திக்கிட்டு இருக்காங்க சில நடிகர்கள். நான் யாருன்னு பேரு குறிப்பிட தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்ல, இப்போ ஒரு நடிகருடைய வீட்டுல மொட்டை மாடியில ஒரு ரசிகர் தூங்கிட்டு இருந்திருக்காரு. எதுக்கோ வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். உடனே அவரை பிடிச்சி அவரை மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்கானு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னத்தை சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. ரசிகர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். அவங்க எதுக்கு வந்திருப்பாங்க, உங்களை பார்க்க வந்திருப்பாங்க. எந்த ஒரு நோக்கத்துக்கும் வந்திருந்தாலும் அவங்க வந்து கண்டிப்பா அவங்க ரசிகரா இருக்க மாட்டாங்க. ரசிகர்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா அவங்கள பார்க்க தான் வந்து ரசிகர்னு தெரிஞ்சும், ஏன்னா ரசிகருடைய கார்டு அவர்கிட்ட இருக்கு. அப்படி இருந்தும் காவல் நிலையத்துக்கு கால் பண்ணி அவரை பிடிச்சிக்கிட்டு போய் அடிச்சு தும்சம் பண்ணி, அது மட்டும் இல்ல மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிற அளவுக்கு அவருடைய கிரிட்டிக்கல் நிலைமை ஆயிருக்கு அந்த ரசிகர்களுக்கு. இது போல ஒரு நடிகர்களும் இருக்காங்க. அதாவது ரசிகர்களை வச்சு ஆதாயம் தேடி கொண்டிருக்கிறாங்க. ரசிகர்களை என்ன வேணாலும் ஒரு பொருட்டாவே நினைக்கிறது கிடையாது. ஆனா நம்ம சூப்பர் ஸ்டார் அப்படி கிடையாது. எப்படியா இருந்தாலும் ரசிகர்கள் அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு, அவங்க நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அரசியலுக்கு வந்தா கொரோனா டைம்ல நிறைய உயிர்கள் பலி போகும், எல்லாரும் தன்னை பார்க்க எல்லாரும் வருவாங்க, கூட்டம் சேரும், அதனால வேண்டாம், அதனால நிறைய பேருக்கு கொரோனா ஏற்படும், நிறைய உயிரிழப்பு ஏற்படும் அப்படின்னு அவரு தன்னுடைய அரசியல் ஆசையே அவரு வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டார். ஏன்னா மக்களுக்கும் சரி ரசிகர்களுக்கும் சரி தன்னால எந்த ஒரு கெடுதலும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மகான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எல்லா பழியையும் தன் மீது போட்டுக்கொண்டார். ஆமா, ரசிகர்கள் நல்லா இருக்கணும் ஒரே நோக்கத்துக்காக, ரசிகர்களை வைத்து லாபம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களை மத்தியில ரசிகர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு மனிதர். கேரளாவுக்கு சென்று இருக்கிற தலைவர் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ல தங்கியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், டிஸ்ட்ரிக்ட் 9. அந்த ஹோட்டல்ல தலைவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்க இருக்கிற ஹோட்டல் முதலாளி மற்றும் அங்க வேலை செய்யற முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே வந்து தலைவர் கூட போட்டோ எடுத்து இதை பாருங்க தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்களை வைரல் ஆயிட்டு இருக்கு. இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். உங்களுக்கு நீங்களே சொல்லுங்க, எத்தனை நடிகர்கள் அந்த ஹோட்டல்ல போயிருப்பாங்க, எத்தனை பெரிய விஐபி போயிருப்பாங்க. ஆனா இப்படி ஒரு அற்புதம் அதிசயம் நடந்திருக்கா? அது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். நெல்சன் பாத்தீங்கன்னா அதிரடியா ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்திருக்காரு. என்னன்னா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா நியூஸ் தொலைக்காட்சி எல்லாமே இந்த படத்தை பத்தி அப்டேட் கொடுங்க அப்படின்னு கேட்கல. அவரு இல்லை, நான் கொடுக்க முடியாது, ஏன்னா நான் அப்டேட் கொடுத்து உங்களுக்கு அதனால வந்து நிறைய எதிர்பார்ப்புல நீங்க இருப்பீங்க. நான் ஏதோ ஒன்று சொல்ல போய் நீங்க ஏதோ ஒன்று கற்பனை பண்ணிக்கிட்டு அது இல்லை அப்படின்னு தேடுவீங்க. இதையே பழக்கமாகவே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால நீங்க வெயிட் பண்ணுங்க, படத்தை பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதா பிடிக்கலையா அப்படின்றத சொல்லுங்க. நான் யாரையும் எதிர்பார்ப்பை எகிரவிட எனக்கு தேவையில்லை. படம் நல்லா இருக்கு. தலைவர் முன்னாடியே அவர் சொல்லியிருந்தாரு, தலைவர் எப்போதுமே இரண்டாம் பாகத்தை விரும்ப மாட்டாரு. ஏன்னா முதல் பாகத்தோட இரண்டாம் பாகம் நல்லா இருக்கணும், வலுவா இருக்கணும், மக்கள் கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அதனால அவருக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால இந்த படத்தை அவர் செய்யறாரு. கண்டிப்பா இது பிரம்மாண்டமா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. இது பெரிய லெவல்ல பேசப்படும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் எதிர்பார்ப்பை எகிரவிட மாட்டேன் அப்படின்னு உறுதியா இருக்காரு நெல்சன் அவர்கள் அப்படின்ற தகவல் தான் இப்போ சமூக வலைதளங்களை வைரல் ஆயிட்டு இருக்கு. இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கிலீஷ்லயும் வெளியாகுது அப்படின்ற தகவலும் இப்போ வந்துருந்து உங்களுக்கு தெரியும். எல்லா லாங்குவேஜ்லயும் இப்போ பட்டையை கிளம்ப போறாரு தலைவர். நான் 1000 கோடி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சொல்லி சொல்லி தான் எந்த படமும் இங்க 1000 கோடி அடிக்காம போயிருக்கு. வெயிட் பண்ணுவோம், மக்களுக்கு பிடிச்சா போதும். அதே மாரி கொண்டாடுறாங்க மக்கள் தலைவர். தலைவருடைய படத்துக்கு கோல்டு காயின் கும்பல் தான் எப்படி எப்படியோ கம்பு சுத்துறாங்க அப்படின்னு பார்த்தா, தேட்டர்ல இது வரைக்கும் நடந்துடாத ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம தலைவருடைய PRO Riyaz அவர்கள் அதை குறிப்பிட்டிருக்காரு. நினைச்சிருக்க பாருங்க. இதெல்லாம் வந்து வன்மத்திலையும் வன்மம், கேடுகட்ட வன்மம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வரைக்கும் எவ்வளோ படம் ஏ சர்டிபிகேட் படம் ரிலீஸ் ஆகியிருக்குங்க. ஆனா முதன் முதல்ல தேட்டருக்கு முன்னாடி போர்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே இப்படி எல்லாமா செய்வாங்க அப்படின்னு. ஒரு தேட்டர்ல போர்டு வச்சிருக்காங்கன்னா அந்த தேட்டருக்காரங்க எடுக்கணும். அப்போ அது நீங்களும் உடன்பட்டு தானே இருக்கீங்க அப்படின்றதுதான். தேட்டருக்காரங்களும் வன்மமா அப்படின்னு நினைக்கக்குள்ள ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. எல்லாரும் வருமானத்தை தான் பார்ப்பாங்க இல்லைங்களா? ஆனா இவங்க வன்மத்தை பார்த்துருக்காங்களே, அதுதான் வந்து ரொம்ப வியப்பா இருக்கு. சரி, எது எப்படியோ, நீங்க என்னதான் வன்மத்தை கக்கனாலும் சரி, ஆனா தலைவர் 500 கோடி 600 கோடிக்கு மேல நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. யார் மேல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, தலைவர் மேல நம்பிக்கை இருக்கு. தலைவர் ரசிகர்களை குஷிப்படுத்துவார் அப்படின்றத மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க தலைவரை நம்புறீங்களா? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. Jailer2 படத்துக்காக எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லி ஆகணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.